ட்ராய் அறிவித்துள்ள நெட்வொர்க் கெப்பாசிட்டி கட்டணம் குறித்து சின்னத்திரையின் சமூக வலைத்தள பக்கங்களான யூடியூப் மற்றும் ஹலோ பேஜில் 4 ஆப்ஷன்களோட பதிவிட்டிருந்தோம். 130 ரூபாய் கட்டணம் அதிகம், குறைவு, தேவையில்லாதது, எதற்கு கட்டணும்னே தெரியல அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தோம். இதற்கு 154 வாக்குகள் மொத்தமாக பதிவாயிருந்தது. அதில் 67% பேர் இந்த கட்டணம் அதிகம் அப்படின்னு சொல்லி வாக்குகளை பதிவிட்டிருக்காங்க. 2% பேர் மட்டும்தான் இந்த கட்டணம் குறைவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 16% பேர் நெட்வொர்க் கெப்பாசிட்டி கட்டணம் 130 ரூபாய் தேவையில்லாதது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மீதி இருக்க 15% பேர் எதற்கு கட்டணும்னே தெரியல அப்படின்ட்டு பதிவிட்டிருக்காங்க. ட்ராய் அறிவித்துள்ள நெட்வொர்க் கெப்பாசிட்டி கட்டணம் அதிகம்னு சொல்லிட்டு 67% பேரும், குறைவுன்னு 2% பேரும், தேவையில்லாததுன்னு 16% மக்களும் பதிவிட்டிருக்காங்க. எதற்கு கட்டணும்னே தெரியலன்னு 15% பேர் தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 98% மக்கள் இதற்கு எதிராகவே கருத்து தெரிவிச்சிருக்காங்க.